Hi friends, welcome to our channel.
Hi friends, welcome to our channel. நான் தான் உங்கள் கௌதம்.
நான் தான் உங்கள் இந்து. இன்னைக்கு என்ன வீடியோனா love story Part-2 வந்து போட வேணாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். அது ஏன்னா
அது என்னன்னா, Love Story Part-2 போகிறதுல கொஞ்சம் problem ஆயிடுச்சு. என்னத்த சொல்கிறது, எங்களுக்கு மேரேஜ் ஆனதுலேருந்தே ஒரே ப்ராப்ளமாக தான் இருக்குது. நாங்கள் love பண்ணும்போது எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தோமோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் எங்கள் மேரேஜ்லேருந்து பல பிரச்சனைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நாங்கள் வந்து எந்த மைண்ட் செட்டில் இருந்தோம்னா, வீட்டிலலாம் சொல்லி அந்த சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு அந்த எல்லாரோட சம்மதத்தோட ஒரு சந்தோஷமாக கிராண்டாக பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு நல்லா ஆசைப்பட்டு ஆசையோடு இருந்தோம். பட் ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக தான் எங்கள் மேரேஜ் நடந்தது. நான் வந்து ஒரு வெல் செட்டிலான ஒரு ஃபேமிலி கிடையாது, நான் ஒரு மிடில் கிளாஸ் தான். ஸோ எங்களுக்கு மேரேஜ் ஆகக்குள்ள 23 வயசு தான். நான் காலேஜ் முடித்தது 20. ஆமாம், நான் காலேஜ் முடிக்கும்போது எனக்கு வயசு 20. நான் முடிச்சுட்டு சென்னையில் தான் போய் ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணப்போ 13,000 சம்திங் தான் சேலரி வாங்கினேன். அங்கே போயிட்டு ஒரு 2 வருஷம் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். ஸோ சென்னை லைஃப் அந்த ஒர்க்லாம் வந்து ஒரு பர்மனெண்ட் கிடையாது அப்படின்னு எனக்கு புரிஞ்சிக்கவே 2 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வேறு ஏதாவது லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசித்து நான் செட்டில் ஆகிறதுக்குள்ளே எங்கள் லைஃப்பில் love லைஃப்பில் கொஞ்சம் problem ஆச்சு. ஸோ ஏன்னா வந்து 23 வயசு தான் எனக்கு மேரேஜ் ஆகும்போது. அந்த வயசில் யாராக இருந்தாலுமே பெருசாக செட்டில் ஆக மாட்டாங்க. ஒரு 26 27 வயசுனா கூட ஓரளவுக்கு செட்டில் ஆகி இருப்பாங்க பசங்க. மேக்ஸிமம் பசங்க எல்லாமே 27 வயசுல தான் மேரேஜ் பண்ணுவாங்க. அப்போ தான் செட்டில் ஆகிட்டு மேரேஜ் பண்ணுவாங்க. எங்களுக்கு சூழ்நிலை, நாங்கள் வேறு வழி இல்லாமல் பண்ணிக்கிட்டோம். ஸோ அந்த 23 வயசில் நான் பெருசாக செட்டில் ஆகலை. ஒரு நார்மலாக அந்த வயசுக்கு எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் போயிட்டு சம்பாரிச்சிக்கிட்டு இருந்தேன். நான் வந்து ஒரு மிடில் கிளாஸு, ஒரு செட்டில் ஆகாத ஃபேமிலி. ஸோ எங்கள் மேரேஜில் அப்படி தான் பிரச்சனை வந்துச்சு. எங்கள் லவ்வில் அப்படி தான் பிரச்சனை வந்துச்சு. இவங்களுக்கு வந்து அலைன்ஸ்லாம் பார்க்கும்போது, ஏன்னா நான் வந்து செட்டில் ஆகல, அந்த டைமுக்கு ஒரு 13,000 ரூபா சம்பாரிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த கொஞ்சம் வயசானவங்களாம் அவங்களோட தாட்ஸ்லாம் வேறு மாதிரி இருக்கும். எப்படின்னா லைஃப் லாங் என்ன பண்ணுறது, அந்த கடைசி வரைக்கும் எப்படி பார்த்துக்கிறது, அந்த மாதிரி அவங்க லைஃப் லாங் லாங் டைமாக யோசிப்பாங்க. அவங்க யோசிக்கிறது தப்பு இல்லை. நமக்கு வந்து தெரியும் அந்த வயசில் நம்ம பெருசாக செட்டில் ஆக முடியாது அப்படின்னு நமக்கு புரியும், அவங்களுக்கும் புரியும். பட் ஆனால் அவங்க லாங் டைமாக யோசிப்பாங்க. அவங்க யோசிக்கிறது தப்பு சொல்லவே முடியாது. ஸோ அப்படி பார்க்கக்குள்ள நான் பெருசாக செட்டில் ஆகலை, என்கிட்ட ஒரு நல்ல வேலை இல்லை, ஒரு செட்டிலான ஃபேமிலி இல்லை அப்படின்றதுனால தான் எங்கள் லவ்வில் பிரச்சனை வந்து எங்கள் மேரேஜ் இப்படி ஆச்சு. ஸோ அந்த டைமில் எங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சுன்னா, இருக்கிறது ஒரு லைஃபு, அந்த ஒரு லைஃப்பில் ஒரே ஒரு டைம் நடக்க போகிற ஒரு விஷயம், அது நமக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலன்னா அந்த லைஃப் வாழறதுலே அர்த்தம் இல்லை அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான்.
ஸோ நாங்கள் வந்து 2 ஆப்ஷன் தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஒன்று, நாங்கள் பிடிச்ச லைஃப்பை அமைச்சிக்கணும், இல்லைன்னா விட்டு கொடுக்கணும். ஒன்று, விட்டு கொடுத்துட்டா லைஃப் லாங் அதை நினச்சி என்ன தான் காசு பணம் இருந்தாலும் அதை நினச்சி லைஃப் லாங் கஷ்டப்படுவோம். அப்படி இல்லைன்னா அந்த லைஃப்பை அமைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு லைஃப்பை சந்தோஷமாக வாழணும். ஸோ நாங்கள் அந்த லைஃப்பை அமைச்சிக்கிட்டலாம், இருக்கிற ஒரு லைஃப்பை சந்தோஷமாக வாழணும், ஏன்னா கடைசி வரைக்கும் கஷ்டப்பட முடியாதுன்ற ஒரு அந்த வழியை தான் சூஸ் பண்ணோம். ஸோ நாங்கள் என்ன தான் தப்பான வழியில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும், ஏன்னா வந்து இருக்கிற ஒரு லைஃபு அந்த ஆசைப்பட்ட விஷயம் நடக்கணும், அந்த நியாயமான ஆசை நடக்கணுன்றதுக்காக நாங்கள் தப்பான வழியில தான் எங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா வேறு வழி தெரியல. ஏன்னா லைஃப்லாம் கஷ்டப்பட முடியாது இல்லையா? அதனால அந்த மாதிரி தான் எங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். எங்கள் மேரேஜ் வந்து சென்னையில் நடந்துச்சு, பூந்தமல்லியில் தான். அப்போ வந்து ஒரு கோவிலில் போயிட்டு கேட்டோம். அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, போலீஸ்கிட்ட பர்மிஷன் வாங்கணும், இந்த அறநிலைத்துறையில் ஏதோ சர்டிஃபிகேட் மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் சாமி போடுறதுக்கு முன்னாடி தான் மேரேஜ் ஆச்சு. அதனால தான் பெருசாக ஆல்பம்லாம் எடுக்கல, அது உங்கள்கிட்ட சொல்லியிருப்போம் ஒரு வீடியோவில். ஸோ இப்படி தான் மேரேஜ் நடந்துச்சு. அதுக்கப்புறம் சில பல பிரச்சனைகள்லாம் அந்த டைமில் நடந்தது. அது எல்லாத்தையுமே சமாளிச்சுட்டு சென்னையிலேருந்து ஒரு 3-4 நாள்லேயே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு ஒரு 2 வாரம் இருக்கும். அது வரைக்கும் இங்கே வில்லேஜில் எங்கள் ஊரில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஏன்னா மேரேஜும் ஆகிடுச்சு, அப்புறம் வீட்லேயும் பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ வேலைக்கு போகணுன்ற சூழ்நிலை. அப்போ வந்து யோசிக்கக்குள்ள இவளை வந்து இங்கேயே வீட்டிலேயே விட்டுட்டு போனோன்னா அங்கே நான் மட்டும் வேலைக்கு போகலாம். ஆனால் அப்போ தான் மேரேஜ் ஆச்சு, இவளும் பல கஷ்டங்கள்ல இருந்தா. ஸோ இவளை தனியாக விட்டுட்டு போனால் அந்த அளவுக்கு இவ ஃபீல் பண்ணுவான்றதுனால நான் இவளை கூடவே கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நான் வந்து இவளை கூட கூட்டிகிட்டு போனால் நாங்கள் 2 பேர் தனியாக ரூம் எடுத்து தங்கணும், எங்கள் செலவை பார்த்துக்கணும் அப்படிங்கக்குள்ள நான் ஒரு ஆள் வேலைக்கு போய் சமாளிக்க முடியாது சென்னையிலலாம். கண்டிப்பாக அது உங்கள் நிறைய பேருக்கு தெரியும், சென்னையிலலாம் ஒரு ஆள் வேலைக்கு போயிட்டு ஒரு ஃபேமிலி ரன் பண்ணவே முடியாது. அந்த சூழ்நிலையினால எனக்கு ஆனால் சத்தியமாக அதில் விருப்பமே இல்லை. வேறு வழி இல்லாமல் இவளும் வேலைக்கு போனா, நாங்கள் 2 பேருமே ஒன்றா தான் வேலைக்கு போனோம். போயிட்டு தனியாக ரூம் எடுத்து வேலைக்கு போயிட்டு நார்மலாக இருந்தோம். ஒரு 5-6 மாதம் சென்னையில் இருந்தோம். 2 பேரும் வேலைக்கு போயிட்டு அப்படி தான் இருந்தோம். எனக்கு அது ஆனால் பிடிக்கல இவளை வேலைக்கு அனுப்புறது. ஏன்னா எனக்கு வேறு வழி இல்லை. ஒரு ஆள் சம்பாரித்து சென்னையிலையும் மெயின்டைன் பண்ண முடியாது ஃபேமிலியை, இங்கே வீட்டுக்கும் பணம்லாம் அனுப்பணும் அப்படின்ற சூழ்நிலைனால வேறு வழி இல்லாமல் 2 பேருமே வேலைக்கு போனோம். ஸோ வேலைக்கெல்லாம் போயிட்டு ஒரு 6 மாதம் அப்படியே போச்சு. அதுக்கப்புறமா கன்சீவ் ஆனாங்க. கன்சீவ் ஆனதும், ஏன்னா கன்சீவ் ஆனதுக்கப்புறம் எனக்கு ரிஸ்க் எடுக்க விருப்பம் இல்லை. ஏன்னா கன்சீவ்லாம் ஆகிட்டா ட்ராவல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதிகமாக வெயிட் தூக்கக்கூடாது, இந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் பயந்துக்கிட்டு எனக்கு அதில் விருப்பமே இல்லை இவளை வேலைக்கு போக அனுப்புறதுலே. அப்படி என்ன காசு பணம் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலையை விட்டு நிறுத்திட்டு அங்கே ஒரு 2 மாதம் இருந்தோம். நான் கொஞ்சம் சேவிங்ஸ் வச்சுருந்ததை வச்சு அந்த ரூம் ரெண்ட்டெல்லாம் கொடுத்துட்டு சென்னையில் 2 மாதம் இருந்தோம்.
அதுக்கப்புறமா வந்து என்னடா பண்ணுறது, செட்டில் ஆகணும், வேறு ஏதாவது பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த சென்னையில் இருக்க ஒர்க்லாம் நிரந்தரம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபாரின் போகலான்லாம் யோசித்தேன். ஏன்னா ஃபாரின் போகலாம், அந்த ஃபாரின் போனால் கொஞ்சம் நல்ல சேலரி கிடைக்கும் அப்படின்லாம் யோசித்தேன். ஆனால் வந்து இவளுக்கு அப்போ தானே எங்களுக்கு மேரேஜ் ஆச்சு, இவளும் கன்சீவாக இருக்கா. அந்த டைமில் அவளை தனியாக விட்டுட்டு போக முடியாது. குழந்த பிறந்தும் கொஞ்ச நாள் வரைக்கும் கூட தான் இருக்கணும். ஸோ அதனால் வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து நான் முடிவு எடுத்தது தான் அந்த யூடியூப். அந்த மாதிரி யோசிச்சு தான் ஒரு 6 மாதம் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் நாங்கள் அங்கே ஒரு 2 மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் இவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து இவளை வீட்டில் விட்டுட்டு நான் மட்டும் சென்னையில் இருந்தேன். இவளுக்கு 6 மாதம் இருக்குமா, 6 மாதம் ஆகிற வரைக்கும் நான் மட்டும் சென்னையிலேருந்து ஒர்க் போயிட்டுருந்தேன். அப்புறம் 6 மாதம் ஆனதும் எனக்கே ஒரு மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. அவளும் ஃபீல் பண்ணுவா, ஏன்னா அவளுக்கும் பல நிறைய கஷ்டம்லாம் இருக்குது. கன்சீவாக இருக்க டைம் வேறு, இந்த டைமில் நம்ம பக்கத்துலனா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு நான் அந்த மாதிரி யோசித்து சென்னையில் வேலையை விட்டுட்டு ஊருக்கு வந்துட்டேன். ஊருக்கு வந்துட்டு இங்கே அப்படியே ஏதாவது லோக்கலில் வேலைக்கு போயிட்டு அப்போ தான் யூடியூப் ஆரம்பித்தேன். யூடியூப் ஆரம்பித்து வீடியோஸ் போட்டுட்டு இங்கே லோக்கலில் வேலைக்கு போய்கிட்டு இவ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே இப்படியே ஒரு 6 மாதம் போச்சு. அப்புறம் தான் கடவுள் புண்ணியத்தில் நான் நினச்ச மாதிரி வீடியோ views போக ஆரம்பிச்சிது. 100K reach ஆனேன். ஒரு வழியாக மானிட்டேஷன்லாம் எனபிள் ஆகி நான் அந்த கஷ்டப்பட்டதுக்கான பலனை கடவுள் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நிஷித் எங்கள் தங்கக்குட்டி எங்களுக்கு பிறந்தான். ஸோ பேபிலாம் பிறந்தோம், வீட்டுக்கெலாம் இட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறமா தான் கப்புள்ஸாக போட ஆரம்பித்தோம். அப்படி போட்டு தான் இப்போ உங்கள் முன்னாடி பேசிகிட்டு இருக்கோம். என்னதான் நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு பார்க்கக்குள்ள பேபி கூட ஜாலியாக சந்தோஷமாக இருந்தாலும், ஆமாம் ஒத்துக்கிறேன், பேபி கூட ஜாலியாக சந்தோஷமாக தான் இருக்கோம். ஆனால் அதையும் தாண்டி கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டங்களோட தான் இந்த சந்தோஷத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ரெண்டுமே அனுபவிச்சுட்டு தான் இருக்கோம். ஸோ love story பார்ட் 1 நாங்கள் வந்து போடும்போதே யோசித்தேன். நான் நிறையா யோசித்தேன், போடலாமா வேணாமா அப்படின்னு நிறையா யோசித்தேன். நிறைய பேர் கமெண்டில் கேட்டுகிட்டே இருந்தீங்க. சரி, எனக்கும் அது ஒரு ஆசை, எனக்கு ஒரு ட்ரீமாகவே இருந்துச்சு. நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போதே எனக்கு ஒரு ட்ரீமாக இருந்துச்சு. ஏன்னா என்கிட்ட ஸ்கூல் யூனிஃபார்மு நான் அப்படியே வச்சுருக்கேன்னா அதை வச்சு நிறைய சீன் அந்த லவ்வில் நடந்த ஒரு க்யூட்டான மொமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ரீக்ரியேட் பண்ணி அப்படியே அந்த யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸில் போட்டு அப்படியே ரெடி பண்ணிக்கலாம். அந்த மாதிரிலாம் story சொல்லி வச்சுக்கிட்டா, ஏன்னா வந்து பின்னாடி ஒரு வயசான ஸ்டேஜ் வரும்போது நம்ம என்னதான் ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ்லாம் ஒரு நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டே வந்தாலும் லைஃப் லாங் வச்சுருக்க முடியாது, எப்படியாவது மிஸ் ஆகிடும். ஆனால் யூடியூப் அப்படி இல்லை, எத்தனை வருஷம் கழித்து பார்த்தாலும் அந்த வீடியோ அப்படியே இருக்கும். அதனால நான் யோசித்து லவ் ஸ்டோரிலாம் யூனிஃபார்ம்லாம் இருக்குது, பயங்கரமாக ஒரு சின்ன சின்ன சீன்லாம் ரீக்ரியேட் பண்ணி பயங்கரமாக லவ் ஸ்டோரிலாம் போடலாம் அப்படின்லாம் யோசிச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா ஆனால் ரியாலிட்டியாக யோசிக்கக்குள்ள சரி வேணாம், love story பார்ட் 1 போடவே வேணாம், லவ் ஸ்டோரியே சொல்ல வேணான்ற அளவுக்குலாம் முடிவு பண்ணேன். அப்புறம் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. சரி அந்த அளவுக்கு டீப்பாக சொல்லலைனாலும் ஓரளவுக்கு சொல்லலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து தான் love story part 1 upload பண்ணோம். அதுக்கு நல்லாவே வரவேற்பு இருந்துச்சு. ஸோ அதை அப்லோட் பண்ணதுலேருந்து நான் அப்லோட் பண்ணும்போதே யோசிச்சது தான், இது அப்லோட் பண்ணால் எப்படியா ஏதாவது பிரச்சனைகள் வரும்னு நான் யோசிச்சது தான். அதே மாதிரி பிரச்சனைகள் வந்தது. அந்த பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கப்புறம் நான் பார்ட் 1 டெலிட்டே பண்ணிடலாம்லாம் நினச்சேன். சரி வேணாம், ஏன்னா அப்புறம் நீங்கள் நிறைய பேர் அது ஒரு ஃபீலிங்ஸோடு பார்த்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதை பார்க்கக்குள்ளே எனக்கு அந்த டெலீட் பண்ணுற எண்ணம் வரலை. அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டேன். நான் அப்புறம் பார்ட் 2 போட வேணாம், lovestory சொல்ல வேணாம், அப்படியே அதை விட்டுடலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு எண்ணத்தில் இருந்தோம். ஆனால் வந்து நிறைய பேர் ரெகுலராக கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பதில் சொல்லி ஆகணும்ல, ஏன்னா எதுவுமே சொல்லணும்னா நீங்கள் எங்களை பற்றி தப்பாக நினைப்பீங்க இல்லையா? அதனால பார்ட் 2 போட வேணாம்னு நாங்கள் முடிவு பண்ணோம். அதை சரி உங்கள்கிட்ட share பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ love story part 1 upload பண்ணதில் சில பல பிரச்சனைகள் பர்சனலாக எங்கள் லைஃப்பில் நடந்துச்சு. அதனால தான் பார்ட் 2வை நாங்கள் அப்லோட் பண்ண இவ்வளோ டிலே ஆச்சு. இதுக்கப்புறம் அப்லோடும் பண்ண முடியாது, எங்களுக்கு வேறு வழி தெரியல. ஸோ இதனால் நிறைய பேர் வந்து எங்கள் மேலே கோவப்படுவீங்க. எல்லாரும் எங்களை மன்னிச்சிருங்க, ஏன்னா எங்களுக்கு வேறு வழி தெரியல. ஸோ love story Part-2 இதுக்கப்புறம் love story யே போட மாட்டோம், எங்களுக்கு வேறு வழி தெரியல. ஃப்யூச்சரில் எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் ஆகி ஃப்யூச்சரில் வேணால் நடக்கலாம்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது, நடக்கணும்னு ஆசை. ஏன்னா அது எனக்கு ஒரு ஸ்வீட் மெமரியாக சேவ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. பார்க்கலாம், நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனால தான் நாங்கள் love story Part-2வை வந்து இவ்வளோ நாள் போடாமல் வச்சுருந்தோம். நிறைய பேர் ரொம்ப எமோஷ்னலாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, பார்ட் 2 போடுறீங்களா இல்லையா, ஓப்பனாக சொல்லிவிடுங்க, எங்களுக்கு கடுப்பாத அந்த மாதிரிலாம் ரொம்ப கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் நினைக்கல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் ஆனால் போட முடியலன்னு வருத்தமாக இருக்குது. ஸோ அதனால் இதை நினச்சி எங்கள் மேலே கோவப்படாதீங்க, எங்களை மன்னிச்சிடுங்க. உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களுக்கு வேறு வழி தெரியல. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. ஏன்னா அந்த ஒரு ஸ்வீட் மெமரியாக சேவ் பண்ணி வச்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. பார்க்கலாம், நடக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனால தான் love story Part-2 போட முடியாது. ஸோ அதனால் எங்களை மன்னிச்சிடுங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனைகளையும் தாண்டி நான் என் லைஃப்பில் சக்ஸஸாக நினைக்கிறது என்னென்னா, அதை இந்த இடத்துல நான் முக்கியமாக சொல்லியே ஆகணும். என்னோடய லைஃப்பில் பர்சனலாக நடந்த ஒரு இன்சிடெண்ட் அப்போது என்னோடய சொந்தக்காரங்க ஒரு சில பேர் என்னை நம்பலை. இவனை எப்படி நம்புறது அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன 7.5 லட்சம் சொந்தக்காரங்க நம்புறீங்க, அதை நினைக்கக்குள்ள எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து ஒருத்தங்க 2 பேர் இல்லை, 7.5 லட்சம் பேர் நம்புறீங்க. அதை நினைக்கக்குள்ள ரொம்ப பெருமையாக இருக்குது. அந்த சொந்தக்காரங்கெல்லாம் இப்போ பார்க்கக்குள்ள இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு அப்படி பெருமையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் பர்சனலாக நான் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட காசு கேட்பேன், அவனுங்களே என்னை நம்பி தர மாட்டானுங்க. உடனே தரமாட்டேன், உனக்கு காசுலாம் இல்லை அப்படிம்பானுங்க, வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்லுவானுங்க, தரமாட்டானுங்க. ஆனால் அந்த தூத்துக்குடி போயிருந்தப்ப நிறைய பேர் அவ்வளோ அமௌண்ட் என்னை நம்பி போட்டீங்க. அதையும் நினைக்கக்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என் மேலே நம்பிக்கை வச்சு எனக்கு அமௌண்ட் அனுப்புனவங்களா இருந்தாலும் சரி, என்னை சப்போர்ட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட ட்ரீம் என்னவா இருந்துச்சுன்னா, ஒரு 100K reach பண்ணிட்டா போதும், அதை வச்சு அப்புறம் எப்படியாவது வந்துடலாம் அப்படின்னா, இவ்வளோ சீக்கிரம் நான் இவ்வளோ வளர்ந்து வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது எல்லாமே உங்களால் தான். உங்க எல்லாரையும் நான் எப்பவும் மறக்க மாட்டேன். நாங்கள் எப்பவும் இப்படியே உங்களை சந்தோஷப்படுத்திக்கிட்டு உங்களில் ஒருத்தராகவே இருப்போம். Okay, thank you to all. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.